திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. சிற்சபேசா சிவசிதம்பரம். திருச்சிற்றம்பலம். திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ குருமகா சந்நிதானம் அவர்களின் அருளாணையின் வண்ணம் மார்கழி மாதம் நான்காம் நாள் எந்தை மாணிக்க வாசக பெருமான் அருளி செய்த நான்காம் பாடல் இதோ விண்ணப்பம். இன்னிசை வீணையரு யாழினரோரு பால் இருக்கொடு தோத்திரம் இயம்பினரோரு பால் துண்ணிய பிணை மலரு கையினரோரு பால் தொழுகையரு அழுகையரு துவள் கையரோரு பால் சென்னியில் அஞ்சலி கூப்பினரோரு பால் திருப்பெரும் துறை உரை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்து அருளாயே. திருச்சிற்றம்பலம்.
இப்பொழுது நான்காவது திருப்பாடலுக்கு வருகின்றேன். அப்படி வழிபடுவதற்கு உள்ளம் ஒருபடுகின்றதுன்னு சொன்னார்கள் அல்லவா வாதவூரடிகள். அப்படி வழிபட யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க, என்னென்ன நிலைமையில அவர்கள் வந்திருக்கின்றார்கள், ஒவ்வொருவர் வழிபடும் விதம் எப்படி? சிலர் வாத்திய இசை மூலமாக தம்முடைய வழிபாட்டை செய்ய விளைகின்றார்கள். சிலர் வேத மந்திரங்களாலே வழிபட விளைகின்றார்கள். சிலர் மலர் மாலைகளை கொண்டு வந்திருக்கின்றார்கள் வழிபாட்டுக்கு. சிலர் தம்மவசம் இழந்து தொழுது அழுது துவண்டு கொண்டிருக்கின்றார்கள். இப்படியெல்லாம் அடியார்கள் இருக்கின்றார்கள். வழிபடுவதற்கு உள்ளம் ஒருப்பட்டவர்களுடைய நிலைமை எப்படி இருக்கின்றது என்று, ஒருப்படுகின்றது விருப்போடு நமக்கு என்று மூன்றாவது பாடல்களை சொன்ன வாதவூரடிகள் அப்படி ஒருப்பட்டவர்களுடைய பக்தி நிலைமை எப்படி இருக்கின்றது என்று இந்த நான்காவது திருப்பாடலிலே அற்புதமாக காட்டுகின்றார்கள். இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால், துண்ணிய பிணைமலர் கையினர் ஒருவாள் தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருவாள் சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருவாள் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இன்னிசை வீணையர் யாழினர் ஒருவாள். இன்னிசை எழுப்பக்கூடிய வீணையை ஏந்தியிருப்பவர்களும் அதை வாசித்துக் கொண்டிருப்பவர்களும் யாழை வாசித்துக் கொண்டிருப்பவர்களும் இரண்டுமே நரம்பு வாத்தியங்கள் தான். பொதுவாக தமிழருடைய பாரம்பரியமான வாத்தியங்கள் புல்லாங்குழலும் யாழும் தான். வீணையெல்லாம் தமிழருக்கு தொடர்பல்ல என்றெல்லாம் சில இலக்கிய வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுவதெல்லாம் பார்க்கின்றோம். ஆனால் நம்ம திருமுறைகள் நமக்கு என்ன போதிக்கின்றனவோ அதுதான் நமக்கு பிரமாணம். யாழையும் இங்கே குறிப்பிடுகின்றார் வாதவூரடிகள், அதே சமயத்தில் வீணையும் குறிப்பிடுகின்றார். ஏனென்றால் தேவார திருமுறைகளை நம்ம பார்க்கலாம். வேயுறு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தரவே எம்மிறை வீணை வாசிக்குமே நாவுக்கரசு பெருமான் தேவாரம். அது கோளர், முதல்ல சொன்னது கோளர் பதிகம். இப்படி வீணையையும் ஏற்று போற்றுகின்றன. எம்பெருமான் ஏற்றுக்கொண்டதில்லை, எம்பெருமான் திருக்கையிலே கூட வீணை இருக்கின்றது என்று சொல்கின்றார்கள். அதே போல இங்கு அடியார்களும் அதை மீட்டி பக்தி செலுத்துகின்றார்கள். இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், அந்த இசையை இறைவனை நினைப்பதற்காக பயன்படுத்துகின்றார். இன்னிசை வீணையர் ஒருபால் யாழினர் ஒருபால் என்று கூட தனித்தனியாக கூட்டலாம். இருக்கோடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால். இருக்கு என்பது பொதுவாக அது இருக்கு வேதம் என்றும் கொள்ளலாம், பொதுவாக வேத மந்திரம் என்றும் கொள்ளலாம். தோத்திரங்கள் தோத்திரங்கள் நம்ம திருமுறைகள் மாதிரி தோத்திரங்கள் ஒருபால் ஓதிக்கொண்டிருக்கின்றார்கள். திருமுறைகள் போன்ற தோத்திரங்களை இயம்பினர் அவற்றையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். துண்ணிய பிணைமலர் கையினர் ஒருபால். துண்ணிய நெருங்கிய, துண்ணியார் குற்றமும் தூற்றும் மறுவினார் திருக்குறள். துண்ணிய என்றால் நெருங்கிய, நெருக்கமாக பிணைக்கப்பட்ட மலர்கள், அப்படிப்பட்ட மலர்களை கொண்ட மாலை, அதை பிணையல் என்பார்கள். மாலையில பல வகை சொல்லுவாங்க இல்லையா, ஆரம்னு சொல்லுவாங்க, தார் சொல்லுவாங்க, கன்னி சொல்லுவாங்க. அதே மாதிரி பிணையல், நல்ல பிணைக்கப்பட்ட மலர்களை கொண்ட மாலை, நெருக்கமாக பிணைக்கப்பட்டிருக்கின்றன அந்த மலர்கள். அதான் துண்ணிய பிணை மலர். அந்த அந்த மலர் என்பது அந்த மலர்கள் மலர்களை கொண்டு அப்படி தொடுக்கப்பட்ட மாலையை குறிக்கின்றது. ஆகுபேரா சினை ஆகுபேராக அது மாலையே குறிக்கின்றது. துண்ணிய பிணை மலர் கையினர், அப்படிப்பட்ட மாலைகளை ஏந்திய கையினர் ஒருவார். தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருவார். தொழுகையர் அந்த தொழுது தொழுது அதனால் அன்பு மேலோங்கி அன்பினால் அடியை நாவியோடாக்கை ஆனந்தமாய் கசிந்துருகன்னு சொன்ன மாதிரி அந்த உருக்கத்தினால அங்க கண்ணீர் பெறுகின்றது, பக்தி கண்ணீர். மெய்தான் அரும்பி விதி விதித்து விரையார்களுக்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் அரும்பி விரும்பி வருவது இல்லையா. தொழுகையர் அழுகையர் துவள்கையர் அந்த மெய்ப்பாடு அடைகின்றார்கள்.
கைகளை கூப்பி வளைதல் என்று துவள்கையருக்கு அப்படி ஒரு பொருள் சொல்வார். இதெல்லாம் பெரிய வல்லமை என்று ஞானசம்பந்த பெருமான் சொல்கின்றார். நம்ம திறமைனா வேற துறைகள்ல காட்டுறது திறமை, வழிபாடுங்கிறது ஒரு பக்தியா அடக்க ஒடுக்கமா இருக்குது. பக்தியா அடக்க ஒடுக்கமா இருக்கதான், அடக்கமா இருப்பதற்கு பெரிய வல்லமை வேண்டும். அடக்கமா இருப்பதுங்கிறது அச்சத்தால் மட்டும் வருவது கிடையாது, அதுக்கு பெரிய வல்லமை வேண்டும். ஆக தொழுதல் மற்ற விஷயங்களிலே சிந்தனையை செலுத்தாமல் சிந்தையை அரங்க பெற்று இறைவன்பால் செலுத்துகின்றார்கள். அதான் அப்படி இறைவன்பால் செலுத்தக்கூடிய அளவுக்கு சிந்தையை அடக்கி வைத்தல் ஒரு பெரிய வல்லமை. அவர்கள் பெரிய வல்லவர்கள். யாரு? தொழுபவர்கள். அழுபவர்கள் இன்னும் பெரிய வல்லவர்கள். ஞானசம்பந்த பெருமான் அருள் செய்கின்றார். தொழுமாறு வல்லார், துயர்தீர நினைந்து எழுமாறு வல்லார், இசைபாட விம்மி அழுமாறு வல்லார் என்று திரு அழுந்தூர் பதிகத்திலே பாடியுள்ளார். இப்ப தேரழுந்தூர்னு வழங்கப்படுது. ஆக தொழுகையர், அழுகையர், துவழ்கையர் ஒருவார். இதெல்லாம் பாருங்க, அந்த பன்மை சொல் தொழுகின்றவர்கள் சொல்றவங்க அது தொழுகையர், அழுகையர், துவழ்கையர், எப்படிலாம் பன்மை சொற்கள் இருக்கின்றன தெரிஞ்சுக்கலாம். ஒரு பால் ஒரு பக்கத்துல, பால் என்பது ஒரு பக்கம், ஒரு பக்கத்துல இப்படி. சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால், கைகளை அஞ்சலியாக சென்னியில் தலைக்கு மேல் கூப்பி வணங்குகின்றார். சென்னியில் அஞ்சலி அஞ்சலி கூப்பினர் ஒருபால் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. அந்த தொடர் எல்லா பாடல்களிலும் வந்துவிடும். என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய். இத்தனை பெரும் பக்தர்களுக்கு மத்தியிலே தொழுகையர், அழுகையர், துவழ்கையர், இன்னிசை வீணையர், யாழினர், இப்படிப்பட்ட பெரிய பெரிய அடியார்களுக்கு மத்தியிலே அடியேனையும் ஒரு பொருட்டாக ஆண்டு கொண்டார்கள் என்றார். அதாவது என்னையும் என்று இழிவு சிறப்பு உண்மை போட்டு சொல்றார். ஆனால் அவர்களுடைய நிலைமை அறிவால் சிவமேயானவர், அவர்கள் தாழ்வனும் தன்மை என்று அப்படி பாடுகின்றார். என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்கின்றார். ஆக இந்த பாடல் இயற்கை நிகழ்வுகள், பறவைகள் எழுப்பக்கூடிய ஓசைகள், இவற்றையெல்லாம் பாடிய ஆசிரியர் இந்த பாடலிலே அடியார்களுடைய அந்த வழிபாட்டு சிறப்பு அப்படியே நம்ம கண் முன்னால காட்டுகின்றார்கள். ஆக இந்த மார்கழிக்கு மிகவும் உகந்த இந்த திருப்பள்ளி எழுச்சி ஆகட்டும், திருவெம்பாவை ஆகட்டும், மற்ற அடியார்கள் எப்படி அந்த வழிபாட்டிலே நிற்கின்றார்கள் என்பதை காட்டுகின்ற முகமாகத்தான் இந்த திருப்பள்ளி எழுச்சியும் இந்த திருவெம்பாவையும் விளங்குகின்றன என்று சொன்னால் அது தவறு தவறு. ஆக அந்த